ஜெய் அனைவருக்கும் என்னுடைய ஜெய்பீம் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நியாயமாக சொல்ல போனால் எனக்கு மட்டும் கட்டுப்பாடு விதிக்கக்கூடாது. ஏனென்றால் நான் என்னுடைய தலைவரை பற்றி பேச பேச வந்திருக்கிறேன். எப்படிப்பட்ட தலைவர் என்றால், பத்து நிமிடம் சட்டமன்றத்தில் பேச அனுமதித்தார் சபாநாயகர். இருபத்தெட்டு நிமிடம் பேசினார். ஆறு முறை மணி அடிக்கப்பட்டது. என் தலைவரே வரம்பு மீறி பேசி இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு தர மாட்டார்களா? அந்த ஏக்கத்தில் நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு முதலாவதாக என் பாசமிகு தலைவருக்கு உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் என் சார்பாகவும் மாநில நிர்வாகிகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட காலம் நீண்ட ஆயுளோடு நல்ல உடல்நலத்தோடு வாழ வேண்டும், வாழ வேண்டும், வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறேன். ஏனென்றால் வாழ்த்துவதற்கு எனக்கு வயது இருக்கிறது, அதனால் தான். சகோதரர்களே, தென் அமெரிக்க நாட்டினுடைய கியூபாவினுடைய புரட்சியாளன் சிறையிலிருந்து எழுதிய புத்தகம் வரலாறு என்னை விடுதலை செய்யும். அந்த புத்தகம் கியூபா நாட்டு மக்களை புரட்சியாளர்களாக்கி அந்த நாட்டை விடுதலை செய்தது. நம் தலைவர்களுடைய நாலாண்டு கால அர்ப்பணிப்பு சட்டமன்றத்தில் இதுவரை எழுபத்தைந்து ஆண்டு கால சட்டமன்ற வரலாற்றில் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் பத்து கேள்விகளுக்கு மேல் கேட்டதில்லை. நூற்றி இருபது கேள்விகளை கேட்டு அசத்தி இருக்கின்ற வரலாற்று நாயகன் என்னுடைய தலைவன் என்பதை சொல்லும் போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய பெருமை என்பது, நானும் எழுபத்தைந்து ஆண்டு கால சட்டமன்றத்தில் இப்படிப்பட்ட விவாதங்கள் நடந்திருக்கிறதா என்று பார்த்தேன். ஒரே ஒரு முறை நடந்திருக்கிறது. அது முதுகுளத்தூர் கலவரம் சம்பந்தமான விவாதம். அதிலே பங்கேற்றவர்கள் எழுபத்தாறு பேர். ஆனால் ஒவ்வொருவரும் ஐந்து ஆறு கேள்விகளுக்கு மேல் கேட்டதில்லை. ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் ஐம்பத்தி நான்கு கேள்விகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்முடைய தலைவர் கேட்டார் என்றால் யோசித்து பாருங்கள். அதுக்கு தான் ஆறு வாட்டி மணி அடிச்சாங்க. ஆறு மணிக்கும் அசராமல் பேசிக்கொண்டிருந்தார் நம்முடைய தலைவர். எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் இதுவரை இதுவரை பேசியதே இல்லை. அதை விட பாபா சாஹேப் அம்பேத்கரோட சிலையை நம்ம பார்த்துருப்போம். அவருடைய முழு உருவ சிலையை நம்ம எல்லாரும் ஒரு வாட்டி கற்பனை பண்ணி பாருங்க. கையில் கான்ஸ்டியூஷனை வச்சுக்கிட்டு இருப்பார், ஒரு கையை இப்படி நீட்டிக்கிட்டு இருப்பார். நாம் யோசிச்சிருப்போம், பாபா சாஹேப் பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்காரு. அது அல்ல என் மக்களே, உங்களுடைய உரிமைகளையும் உங்களுடைய முன்னேற்றத்தையும் உங்களுடைய கல்வியையும் இந்த சமூக மாற்றத்தையும் இந்த சட்ட புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். அதோ இருக்கின்ற சட்டமன்றத்தையும் பாராளுமன்றத்தையும் தட்டுங்கள், தட்டுங்கள், தட்டிக்கொண்டே இருக்கிறேன். அது திறக்கும் வரை தட்டுங்கள், உங்களுக்கு விடியல் வரும் வரை தட்டுங்கள். பாபா சாஹேப்போட சிலையினுடைய அர்த்தம் இதுதான். அப்படி தட்டின ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர் நம்முடைய தலைவர் தான். ஒரு உதாரணமா, இந்த கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தலைவருக்கு எப்பவும் போல அவருக்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் பத்து நிமிஷம்தான். பதிமூன்றரை நிமிஷம் ஆச்சு. சபாநாயகர் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முடித்துக் கொள்ளவும் என்னார். அவர் தலைவர் என்ன பண்ணாருன்னா பதில் சொல்ல போறாருன்னு பார்த்தேன். இப்படி பார்த்தாரு. இது இந்த ராமாயணத்தில் சொல்லுவாங்க பாருங்க, அண்ணனும் நோக்கினால் அவரும் நோக்கினார், இவரும் பார்த்தாரு, சபாநாயகரும் பார்த்தாரு. ஆனால் ஒட்டுமொத்த சட்டமன்றமே முறைத்து பார்த்து கொண்டிருந்த தலைவர் என்ன சொல்ல போறாரு? ஆனால் ஒண்ணுமே சொல்ல. அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு நெருப்பு கனல் போன்ற ஒரு பார்வை, அந்த அந்த லுக்குன்னு வாங்க பாரு, என்ன லுக்குன்னு அந்த லுக்கு அது. உண்மையிலே அதை பார்த்திருந்தவன் ஆஹா இப்படிப்பட்ட ஒரு தலைவனா நம்முடைய தலைவன். ஒட்டுமொத்த சட்டமன்றமும் அமைதியாக இருந்தது. இப்படியே பார்த்தார். அவ்வளோதான், ஒரு அரை நிமிஷம் இருக்கும் பார்த்தது. பார்த்துட்டு அவர் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சார். அவர் கண்டினியூன்னு சொல்லலை, இவர் கண்டினியூ ஆயிட்டார். மீண்டும் பேசிக்கொண்டே இருந்தார். பதினஞ்சரை நிமிஷம். மீண்டும் சபாநாயகர் மணி அடிக்கிறார். ஒன்றும் இல்லை, பேச்சோடு பேச்சா சொல்றார். ஏங்க எங்க மக்களுடைய பிரச்சனை நான் மட்டும்தாங்க பேச முடியும், வேற யாரும் பேச மாட்டார்கள், என்னை அனுமதிங்க. இவ்வளவுதான் அவர் சொன்னது. திருப்பி கண்டினியூ தான். பாருங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதுல நாற்பத்தி நாலு பேர் எஸ்சி எஸ்டி சட்டமன்ற உறுப்பினர்கள். உங்களுக்கு தெரியும். எவனுக்காவது ரோஷம் வர வேணாம். ஏயா நீ ஒருத்தன் தான் நான் பேசுவேன், நான் பேச மாட்டேன் சொல்ல வேணாம். ஆளுங்கட்சியிலையும் வாயத்திறக்கல, எதிர்கட்சியிலையும் வாயத்திறக்கல, சிங்கமாட்டம் சொன்னார், நான் மட்டும்தான் இந்த மக்களுடைய பிரச்சனையை பேசுவேன். இப்ப பாருங்க, பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன சமுதாய தேரை சட்டமன்றத்தில் இழுத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தான். முன்னோக்கி இழுத்த தலைவர். அப்புறம் மீண்டும் கண்டினியூ தான். பதினேழரை நிமிஷம் ஆச்சு. சபாநாயகர் மீண்டும் பெல்லடிச்சாரு. அப்ப தலைவர் பேசல. அதிமுக உறுப்பினர்கள் மொத்த பேருமா சேர்ந்து கத்துனாங்க, ஏங்க அவரை பேச விடுங்க, சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கப்புறமும் பேசினார். ஐந்து மணி அடித்தார்கள்.
இருபத்தோரு நிமிடம் முப்பத்தி நான்கு கோரிக்கைகள். இருபத்தோரு நிமிடத்தில் முப்பத்தி நான்கு கோரிக்கைகளை கேள்வியாக எழுப்பிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர். யோசிச்சு பாருங்க, அந்த தலைவருடைய பேச்சு தான் மூன்றாண்டு காலம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து அது இந்த புத்தகமாக வந்திருக்கு. நம்முடைய கட்சியை பொறுத்தளவிற்கு இது நமக்கு பைபிள் மாதிரி, இது நமக்கு குரான் மாதிரி, இது நமக்கு பகவத்கீதை மாதிரி. எப்படி மதவாதிகளுக்கு அவர்களுடைய வழிகாட்டுதல், அந்தந்த தலைவர்களுடைய வழிகாட்டுதல் அவர்களுக்கு வேதமாக இருக்கிறதோ, நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதல், அவருடைய கடுமையான உழைப்பு, நான்காண்டு கால உழைப்பு இந்த புத்தகமாக வந்திருக்கிறது. இந்த புத்தகம் இங்கே விற்கிது, எல்லாரும் ஐம்பது ரூபா கொடுத்து தயவு செய்து வாங்கிக்கங்க இல்லையா? வசதியே இல்லாட்டி கூட பைபிளை வாங்க யார் தவற மாட்டான், கிறிஸ்துவன் தவற மாட்டான். நாம் இந்த நாட்டின் தலையெழுத்தை மாற்ற வேண்டும் என்று வந்திருக்கிறோம். இந்த மக்களுக்கு விடியலை கொண்டு வர வேண்டும், இந்த இந்த நாட்டின் விடியலை சாதிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம். நமக்கு இது வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆ அண்ணன் காமராஜ் அண்ணன் பத்து புத்தகம் வாங்கியிருக்கார். அண்ணன் தளபதி செல்வம் அவர்கள் முப்பது புத்தகம் வாங்கியிருக்காரு. மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் தங்களுக்கு தேவையான புத்தகங்களை குறைஞ்சபட்சம் மாவட்ட நிர்வாகிகள் ஐந்து புத்தகங்கள் குறைந்தபட்சம் வாங்கணும். அவங்க பதிவு பண்ணிங்கன்னா புத்தகங்கள் இங்கேயே உங்களுக்கு கிடைக்கும். சரி, கேள்வி இல்லை, நான் சப்ஜெக்ட்டுக்கு இன்னும் வரலண்ணா, கேள்வியை பற்றி மட்டும் சொன்னேன். என்ன கேட்டார் என்ற ஒரு ஆதங்கம் எல்லாருக்கும் இருக்கும் இல்லை, என்ன கேட்டார் அப்படின்னு ஒரே ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் இந்த இடத்துல உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு தெரியும், கல்வி ஒன்றே சமூக மாற்றம் தானே. கல்வியை பற்றி மட்டும் இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகளை நம்முடைய தலைவர் சட்டமன்றத்தில் எழுப்பியிருக்கிறார். தமிழக அரசு ஆதி திராவிட நல பள்ளிகளை மூடுவதற்காக ஒரு அரசாணையை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் செயல்படுகின்ற அறுநூறுக்கு மேற்பட்ட ஆதி திராவிட பள்ளிகளுடைய நிலை என்னன்னா, அந்த பள்ளிகள் மட்டுமே ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் இயங்குகின்றன. கல்வித்துறையோட அது இணைக்கப்படவில்லை. ஐந்தாம் வகுப்பு வரை ஆதி திராவிட நலத்துறை தான் ஆசிரியர் நியமனம், கல்வி கற்பிப்பது, பள்ளிக்கூடங்கள் கட்டுவது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முடிவு பண்ணுறது எல்லாமே ஆதி திராவிட நலத்துறை பார்க்குது. கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து இந்த பள்ளி நடந்து கொண்டிருக்கிறது. ஹரிஜன் நல பள்ளியாக தொடங்கி இன்று வரை நடந்திருக்கின்ற பள்ளியை மூடுவது என தமிழக அரசு திட்டமிட்டது. உங்களுக்கு தெரியும், நீதியரசர் சந்துரு தலைமையில் கூட ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி கூட பரிந்துரை பண்ணது.
அந்த நலக்குழு கூட்டத்தில், அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் நம்முடைய தலைவர் பங்கேற்கிறார். ஒரு தலைவர் சொல்றார், ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை மூடுவது எங்களுடைய கொள்கை கோட்பாடு, இந்த அரசு எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் அதற்கு உறுதுணையாக இருப்போம். அவர் நம்ம தலைவர் தான், ஒருத்தர் பேசுகிறார், நாளைக்கு மாநாடு கூட நடத்துகிறார். ஒரே ஒரு ஆள் நம்முடைய தலைவர், ஏழு பேர் பேசினாங்க, அதில் நம்ம தலைவர் ஒன்று பத்தே நிமிஷம் தான் பேசினார். இறுதியாக பேசும்போது சொன்னார், ஆதி திராவிட பள்ளிகள் என்பது எங்கள் சமூகத்தின் உயிர் மூச்சு. ஆதி திராவிட பள்ளிகள் மூடப்பட்டால் தமிழகம் பற்றி எரியும். இதுதான் கடைசி வார்த்தை. மீதி விஷயங்களெல்லாம் அவர் சொன்னதை நான் சொல்ல முடியாது, வேணாம், ஏன்னா அதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். இன்று வரை ஆதி திராவிட நலப்பள்ளிகளை அரசால் மூட முடியாமல் இருப்பதற்கு காரணம் நம்முடைய தலைவர் மட்டும்தான். அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் சீஃப் செக்ரட்டரியை போய் பார்த்தோம். சீஃப் செக்ரட்டரி சொன்னார், எல்லாம் ஒத்துக்கினாங்கங்க, நீங்கள் ஒரே ஒருத்தர் ஒத்துக்கிட்டீங்கன்னா பள்ளிக்கு பேரை மாற்றிடுவோம், அரசு பள்ளிகளோட ஆதிதிராவிட நலப்பள்ளியை இணைச்சிருவோம் அப்படின்னார். எந்த விலை கொடுத்தும் அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், இதை என்றைக்குமே என்னால் ஒத்துக்க முடியாது, அது என்னுடைய கட்சி கொள்கைக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் வந்தார். வேற எதையாவது நீங்கள் சலுகைகளை கேட்டீங்கன்னா கூட நாம் செய்வோம்னு கூட சொல்லி பார்த்தார் சீஃப் செக்ரட்டரி. நம்முடைய தலைவர் அதற்கு ஒருபோதும் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால தான் இன்னும் ஆதி திராவிட நல பள்ளிகள் ஆதி திராவிட நல பள்ளிகளாகவே இருக்குது. அடுத்து இன்னும் ஒரே ஒரு ஸ்கீமை மட்டும் சொல்லிடுறேன். சிறப்பு உட்கூறு திட்டம் என்கின்ற திட்டத்தை இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னே தெரிஞ்சவங்க எத்தனை பேர்னு கை தூக்கி பாருங்க. அஞ்சு பேர் கூட தூக்கி இருக்க மாட்டீங்க இல்லை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாரால் பெரியவர் இளைய பெருமாளை வைத்து ஒரு குழுவை வைத்து அந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் சிறப்பு உட்கூறு திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. அந்த திட்டத்தின் மூலம்தான் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், சமூக வளர்ச்சி இத்தனைக்கும் மத்திய அரசால் நிதி ஒதுக்கப்படுகிறது, மாநில அரசால் நிதி ஒதுக்கப்படுகிறது. இதை பற்றி பொதுவாக என்னன்னா, அந்த வாலண்டரி ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க பாருங்க, என்ஜிஓஸ், அப்பப்போ பேசுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேட்கும், அவ்வளோதான், எல்லாருக்கும் பேச மாட்டாங்க. சிபிஎம் வந்து ஒரு ஒரு நிமிஷம் சொல்லுவாங்க, ஏங்க அந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க. இருபத்தி மூணில் ஒரே ஒருத்தர் பேசினார், பார்த்தேன். அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்.
மாண்புமிகு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன், இந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தினுடைய நிதியில் ஒரு பத்து சதவீதமாவது இந்த மக்களுக்காக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, வேற என்ன பேச போறாருன்னு பார்த்தா வேற ஒன்றுமே பேசல, உட்காந்துட்டார். நம்முடைய தலைவர் இருந்தார். அவருடைய முதல் வார்த்தை, சென்ற அரசு சிறப்பு உட்கூறு திட்டத்தினுடைய நிதியை தொண்ணூத்தைந்து சதவீதம் இந்த மக்களுக்காக செலவிட்டிருக்கிறது. இந்த அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு இந்த மக்கள் மீது துளியும் அக்கறை இல்லை. இந்த வார்த்தையை அவர் சொல்லும் போது எல்லாம் சிஎம் கூட பார்த்தார். ஏன்னா அந்த கேள்விக்கு பதில் சொன்னவர்ல சிஎம் ஒன்று ஆறு அமைச்சர்கள் பதில் சொன்னாங்க அந்த வருஷம் தலைவருக்கு. ஒன்று, இந்த நிதி பொது திட்டங்களினூடே நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் மத்திய அரசினுடைய ஆணை இந்த நிதி தனியாக செலவிடப்பட வேண்டும், அந்த மக்களுக்கான தனி திட்டங்களின் மூலம் தான் இது செலவிடப்பட வேண்டும் என்ற ஆணை இருக்கிறது. அந்த ஆணைக்கு எதிராக இந்த அரசு செயல்படுகிறது. ஒன்று. அதுக்கடுத்து இந்த திட்டத்தினுடைய நிதியை அந்த வருஷம் ஒதுக்குறது பதினாறாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி. இந்த திட்டத்தினுடைய நிதியை அறுபது சதவீதம் பொது திட்டங்களுக்காக மடைமாற்றுகிறது இந்த அரசு. மீதமுள்ள தொகையும் உருப்படாத திட்டங்களுக்காக இந்த அரசு செயல்படுகிறது, செயல்படுத்துகிறது. மொத்தத்தில் இந்த திட்டத்தால் இந்த மக்களுக்கு கிடைக்கின்ற பலன் ஒரு சதவீதம் கூட இல்லை. இப்போது சொல்லுகிறேன், இந்த திராவிட மாடல் அரசு என்னுடைய சமூகத்திற்கு எதிரான அரசு என்று சட்டமன்றத்தில் சொன்னார். அதற்கு பிறகு சீஃப் செக்ரட்டரி எல்லாரையும் பார்க்கும்போது, சரிங்க எங்க திட்டங்கள் தான் சரியில்லை, நீங்க திட்டங்களை சொல்லுங்களேன். அதன் அடிப்படையில் தான் சிறப்பு உட்கூறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தனி சட்டம் சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்ற வருடம் தனி சட்டம் நிறைவேற்றி இருக்கிறது அரசு. அது தலைவர்களுடைய முயற்சி. அதற்கு ஒரு மாதிரி திட்ட அறிக்கையை தலைவர் அரசுக்கு கொடுத்தார். டாக்டர் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் ஆரம்பத்தில் நூறு கோடி ஒதுக்கப்பட்டது. சென்ற ஆண்டு நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி, இந்த ஆண்டு நூத்தி எழுபத்தைந்து கோடி. இந்த திட்டத்தை அரசுக்கு ஆலோசனையாக வழங்கியவர் தலைவரினுடைய இந்த உழைப்பிற்கு பலன் வேண்டும் என்றால் நாம் மக்களிடத்தில் செல்ல வேண்டும். தலைவருடைய அத்தனை கோட்பாடுகளையும் அத்தனை செயல்முறைகளையும் மக்களிடத்தில் சொல்ல வேண்டும். நாம் நிர்வாகிகளாக இருக்கிறோம், நமக்கு வாக்கு வங்கி குறைவாக இருக்கிறது, இதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். நாம் நம்முடைய வாக்கு வங்கியை அதிகரிக்க வேண்டும் என்றால் இதுதான் உங்கள் கையில் இருக்கின்ற பைபிளாக நினைத்து மக்களிடத்தில் செல்லுங்கள், மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்யுங்கள். நாம் ஆற்றல் மிகு சக்தியாக இந்த நாட்டு தமிழகத்தில் வளருவோம் வளருவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நம்முடைய தலைவரை உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி. ஜெய்பீம்.